கர்த்தருடைய வார்த்தை நாம் கேட்க போகிறோம். இந்த புதிய மாதத்தில் நம்முடைய வார்த்தை நாம் கேட்க போகிறோம். நம்முடைய தமிழ்நாட்டில் ஒரு துயர சம்பவம் நடந்தது. 41 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அதற்காக ஜெபிக்க வேண்டும். அமெரிக்க தேசத்தில் சார்லி என்கிற ஒரு தேவ மனிதர் இறந்து போயிட்டார். அவர் ஸ்கூலு காலேஜ் பகுதியில் அங்கிற பிள்ளைகளுக்கு வந்து இயேசு பற்றி சொல்லி நிறைய ஒரு விழிப்புணர்வு கொண்டு வந்தார். அவர் வந்து எங்கெங்கெல்லாம் பைபிளுக்கு விரோதமாலாம் தவறாக யார் பேசுகிறாங்களோ அந்த இடத்துல ஒரு விழிப்புணர்வு கொண்டு வருகிற ஒரு மிஷினரியாகவும் ஒரு ஊழியக்காரர் இருந்தார். அவரை வந்து சுட்டு கொன்றுட்டாங்க. அவருக்காக நம்ம அதிகமாக ஜெபிக்கணும். உண்மையான தேவமணி நம்முடைய தேசத்தில் எழுமுன்னு சொல்லி நம்ம அதிகமாக நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த நாளில் கூட வாக்குத்தத்த வார்த்தை நம்ம கேட்க போகிறோம். உபாகமம் 33ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம், அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். அநாதி தேவன் உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்களுக்கு ஆதாரம். நம்முடைய பாட புத்தகத்தில் சிபி சக்கரவர்த்தின்னு ஒரு மன்னர் இருக்கிறார். அவரை பற்றி நீங்கள் படிச்சிருப்பீங்க. அந்த சிபி சக்கரவர்த்தி தன் தோட்டத்தில் இருக்கும்போது ஒரு புறா வந்து பயந்து கொண்டு வந்து அவர்கிட்ட மடிக்கு வந்தது. மடியில் வந்து அமர்ந்தது. அந்த புறா பயந்து கொண்டு வருவது பார்த்து அது பின்னாடியே ஒரு பருந்து பின்னாடி வந்தது. அந்த பருந்து சொன்னிச்சான், அந்த புறாவை என்கிட்ட நீங்கள் அனுப்பு, நான் அதை சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொன்னிச்சு. உடனே சிபி சக்கரவர்த்தி பண்ணாராம், அவர் என்ன பண்ணாராம், தன்னுடைய தொடைப்பகுதியிலிருந்து கொஞ்சம் சதையை வெட்டி அந்த பருந்துக்கிட்ட போட்டாராம். உடனே அந்த பருந்து அதை எடுத்துக்கொண்டு சென்றது. கர்த்தருடைய ஜனமே, அந்த புறாவுக்கு வந்து அந்த சிபி சக்கரவர்த்தி அடைக்கலம் கொடுத்தார். அதே போல் நம்முடைய தேவன் நமக்கு அடைக்கலம் கொடுக்கிற ஒரு தேவன். ஏசாயா 53ஆம் அதிகாரத்தில் 2ஆம் வசனம் சொல்லுது, நம்ம விரும்பத்தக்கதான முகம் அவருக்கு இல்லை என்று சொல்லப்படுகிறது. ஏசாயா 53:4 சொல்லப்படுது, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமர்ந்தார். நமக்காக சிலுவையில் மரித்து மூன்றாம் உயிரோடு எழுந்தார். நாம் நல்லா இருக்கணும், நாம் ஒவ்வொரும் சுகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நமக்காக நம்ம அடைக்கலமாக இருக்கணும், நம்ம பாதுகாப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அவர் நமக்காக அவர் சிலுவையில் மரித்தார். எப்படி அந்த அந்த புறாவுக்கு அந்த மண்ணை வந்து ஒரு மன்னன் அடைக்கலம் கொடுத்தவர், அதே போல் இயேசு கிறிஸ்து நமக்கு அடைக்கலம் அவர்தான். அவர் தான் நம்மளை வாழ வைக்கிற தேவன், அவர் தான் நம்மளை செழிப்பாக்குற தேவன். அப்போ இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார்.
சங்கீதம் 37:39 சொல்லப்படுகிறது, நீதிமானுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வரும், இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலம். நீதிமானுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வரும், இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலம் என்று சொல்லப்படுது. அப்போ இக்கட்டு காலத்தில் நமக்கு அடைக்கலம் தேவன்தான். அவர் தான் நமக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடியது. ஆபத்து நேரத்தில் அவர் சமூகத்தை நம்ம போகும்போது அவர் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறார். நீங்கள் ஆபத்து காலத்தில் அவர் நோக்கி நீங்கள் கூப்பிடும்போது நமக்கு அடைக்கலம் அவர் கொடுப்பார். சங்கீதம் 59:9 அவர் வல்லமையை நான் கண்டு உமக்கு காத்திருப்பேன், தேவனே எனக்கு உயர்ந்த அடைக்கலம். தேவன் தான் நமக்கு உயர்ந்த அடைக்கலம். அவர் தான் நமக்கு உயர்ந்த அடைக்கலம். அவர் தான் நமக்கு கேடகம். அவர் தான் நமக்கு துருகம். கர்த்தருடைய ஜனமே, நீங்கள் சொல்லுங்கள், உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது, பலவீனமாக இருக்கும்போது நீங்கள் சொல்லுங்கள், நீ தான் என் கேடகம், நீ தான் என் கோட்டை, நீ தான் என் அடைக்கலம் சொல்லுங்கள். அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்ல சொல்ல கர்த்தர் ஒரு புது பலனை கொடுப்பார். உங்களுக்கு வந்து சுகத்தை கொடுப்பார். உங்கள் ஆண்டவர் வந்து உங்கள் வாழ்க்கையை செழிப்பாக மாற்றுவார். நீங்கள் சோர்ந்து போயிருக்கிற நேரத்தில் சொல்லுங்கள், ஆண்டவரே நீ தான் என் கேடகம், நீ தான் என் அடைக்கலம், நீ தான் என் கோட்டை, என் துருகம் சொல்லுங்கள். நீங்கள் சொல்ல சொல்ல கர்த்தருடைய வல்லமை அபிஷேகம் உங்கள் மேலே இறங்கும். சங்கீதம் 91:2 சொல்லுறாரு, நான் கர்த்தர் நோக்கி நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறேன் என்று சொல்லுவேன். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தாவீது சங்கீதம் 91:2 சொல்லிட்டார், நீர் தான் என் அடைக்கலம், என் கோட்டைன்னு சொல்லியிருக்கிறார். அப்போ அவர் தான் நமக்கு கோட்டை, அவர் தான் நமக்கு அடைக்கலம். அவரே நீங்கள் சார்ந்து இருங்க. ஆண்டவரே, இந்த புதிய மாதத்தில் நீ எங்கள் கூட இருங்கப்பா, எனக்கு அற்புதம் செய்யுங்கப்பா. நீங்கள் சொல்லி பாருங்கள், கர்த்தர் உங்களுக்கு அடைக்கலமாக இருப்பார், கர்த்தர் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார். வசனம் சொல்லுது, சங்கீதம் 91:4 சொல்றாரு, அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் போகுவாய். அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் போகுவாய். அவர் செட்டைகள் நாம் இருக்கும்போது நமக்கு அடைக்கலம் கிடைக்கும். ஒரு கோழி இருக்குதுன்னா அந்த கோழியுடைய அந்த குஞ்சுகள்லாம் வந்து ஒரு ஆபத்து வரும்போது அந்த கோழி வந்து ஒரு சத்தம் போடும். அந்த சத்தம் போட்ட பிறகு அந்த கோழி குஞ்செல்லாம் அந்த செட்டை மேலே வந்துடும். வந்த பிறகு அதுக்கு ஒரு அடைக்கலம் கிடைக்கும். நீங்கள் கூட பாருங்கள், ஆண்டவருடைய அவருடைய செட்டையின் கீழே நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு அடைக்கலம் கிடைக்கும். அந்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார்.
அவர் இரக்கமுள்ள ஒரு தேவனாக இருக்கிறார். நீதிமொழிகள் 14:26 சொல்லப்படுகிறது, கர்த்தருக்கு பயப்படுறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளும் அடைக்கலம் கிடைக்கும். கர்த்தருக்கு பயப்படுறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். என்னுடைய மகன் 12 நாட்களாக ஐசியூவில் இருந்தாப்புல. இந்த 12 நாட்களும் சீரியஸான கண்டிஷன். ஒவ்வொரு நாளும் ஒரு செக்கப், பிளட் செக்கப், தலையில் செக் பண்ணும், இருதயத்தை செக் பண்ணும். ஒவ்வொரு நாளும் ஒரு சீரியஸான கண்டிஷனில் இருந்தார். ஆனாலும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நோக்கி நான் கர்த்தரையே நம்பிக்கொண்டிருந்தேன். ஆண்டவரே, என் மகனுக்கு நீங்கள் தான் அடைக்கலம் அப்பா, நீர் தான் அவனை சுகம் கொடுன்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் அந்த ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது ஜெபித்து கொண்டிருந்தேன். 12வது நாளில் டாக்டர் உங்கள் மகனுக்கு இன்னும் 3 நாள் தான் என்று டாக்டர் சொன்னார். என்கிட்ட கையெழுத்தெல்லாம் வாங்கினார். உடனே ஆண்டவர் அந்த இடத்துல ஒரு வெளிப்பாடு கொடுத்தார். அவன் 3 நாள் உயிரோடு வந்துரு சொல்லி ஆண்டவர் வெளிப்பாடு கொடுத்தார். அதே ஆஸ்பத்திரியில் நான் ஜெபித்த, ஆண்டவரே என் பையனுக்கு நீ தான் அடைக்கலம், நீங்கள் தான் ஏசாப்பா அவனுக்கு சுகம் கொடுக்கணும். நான் உண்மை நம்பி தான் ராஜா நான் இருக்கிறேன் ஏசாப்பா, அவனுக்கு அடைக்கலம் நீங்கள் கொடுங்க, அவனுக்கு நீங்கள் சுகம் கொடுன்னு சொல்லி 3 நாள் உபவாசம் ஜெபிக்க ஆரம்பித்தேன். கர்த்தர் என் மகனை சுகம் கொடுத்தார். அவனுக்கு அவர் அடைக்கலமாக இருந்தார். வசனம் சொல்லுது, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும் என்று சொல்லப்படு. என்னுடைய மகனுக்கு அவர் தான் அடைக்கலம் கொடுத்தார். உங்களுடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் அடைக்கலம் கொடுப்பார். உன் குடும்பத்தில் யாரோ உடம்பு சரியில்லாமல் இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்கள் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கொடுப்பார். உடம்பு சரியில்லாமல் இருக்கு உங்களுக்கு அடைக்கலம் கொடுப்பார். அடைக்கலம் கொடுத்து உங்களுக்கு சுகம் கொடுப்பார். எரேமியா 17:17 சொல்றாரு, தீங்கு நாளிலே நீரே என் அடைக்கலம். தீங்கு நாளில் கூட அவர் தான் நமக்கு அடைக்கலம். அவர் தான் நம்மளை பாதுகாப்பார். அவர் நமக்கு ஒரு தீங்கு நாளில் அவர் தான் நம்ம அடைக்கலம். கர்த்தருடைய ஜனமே, கர்த்தர் நமக்கு இரத்த உடன்படிக்கை செய்தார். அந்த இயேசு கிறிஸ்து அந்த திருவிருந்த ராபோஜ நேரத்தில் அவர் அப்பத்தை எடுத்து சிஷ்யர்களுக்கு கொடுத்தார். இது என் சரீரமாக இருக்குன்னு சொன்னார். திராட்சரசத்தை எடுத்து இது என்னுடைய ரத்தமாக இருக்குன்னு சொன்னார். இது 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 புதிய உடன்படிக்கைன்னு சொன்னார். நமக்கு ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தினார். நமக்கு அவர் தான் அடைக்கலம். அவர்தான் நமக்காக சிலுவையில் மரித்து 3 நாள் உயிரோடு இருந்தார். இந்த மாதத்தில் நீங்கள் கேளுங்க, ஆண்டவரே நீர் என்னை அடைக்கலம். இந்த மாதம் முழுவதும் என் குடும்பத்தோடு இருங்க, என் பிள்ளைங்களோடு கூட இருங்க, என் உறவினரோடு கூட இருங்க, நீங்கள் தானே அடைக்கலம் என்று சொல்லி பாருங்கள். அவர் உங்களுக்கு அடைக்கலமாக இருப்பார். நமக்காக அடிக்கப்பட்ட சிலுவையிலே மரித்து 3 நாள் உயிரோடு எழுந்த இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிறார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்களை பரிசுத்தம் உள்ள நல்ல எங்களை அன்பு தகப்பனே, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. இந்த புதிய மாதத்தில் ராஜா உம்முடைய தேவ பிள்ளைகளுக்கு நீங்கள் அடைக்கலமாக இருங்கப்பா. நீங்கள் கோட்டை, நீங்கள் தான் ராஜா துருகம் தகப்பனே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர ராஜா. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொல்லப்பட்டு ராஜா. இந்த நாளில் கூட தகப்பனே ஆண்டவரே உம்முடைய தேவ பிள்ளைகள் நீங்கள் அடைக்கலமாக இருக்கிற ராஜா. யாரெல்லாம் வியாதியோடு இருக்கிற ஒவ்வொருக்கும் நீங்கள் சுகம் கொடுத்து நீங்கள் அடைக்கலமாக இருங்க ராஜா. ஆம் தகப்பனே, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர ராஜா. இந்த இனி இருக்கிற அந்த மாதங்களில் உங்களுடைய தேவ பிள்ளைகளுக்கு நீங்கள் அற்புதம் செய்யுங்க ராஜா. சங்கீதம் 56:8 என் அலைச்சல்கள் என்ன இருக்கிறது, என் கண்ணீர் துருத்திலோ எண்ணப்பட்டு சொல்லப்பட்டு ராஜா. உங்கள் கண்ணீருக்கெல்லாம் நீங்கள் பதில் கொடுங்க ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். பெரும்பாடுள்ள ஸ்திரீ உம்மை நம்பி வந்தாங்க, அவர்கிட்ட போனால் எனக்கு சுகம் கிடைக்கும், அவரிடத்துல சென்றால் என் வியாதி விலகுன்னு சொல்லிட்டு உம்மை நம்பி வந்து உங்களுடைய வஸ்திரத்தை தொட்டாங்க ராஜா. தொட்ட மாத்திரம் உதிரப்போக்கு நின்று போனது ராஜா. நீங்கள் சுகம் கொடுத்தீங்க, நீங்கள் தான் உங்களுக்கு அடைக்கலமாக இருந்தீங்க ராஜா. அப்பா விபச்சாரத்தில் கைமை பிடிக்கப்பட்ட அந்த அம்மா ஆண்டவரே ஜனங்களாக துரத்தி கொண்டு வரும்போது உம் மண்டியில் அந்த வந்தாங்க, உம்மிடத்தில் அடைக்கம் கிடைக்கும்னு சொல்லி உம்மிடத்தில் வந்தாங்க ராஜா. ஆம் தகப்பனே, அந்த அம்மாவுக்கு அடைக்கலம் கொடுத்தீங்க, இனி பாவம் செய்து எச்சரித்து அனுப்பினீங்க ராஜா. ஆம் தகப்பனே, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உம் மண்டையில் இன்றைக்கு நாங்கள் மண்டையில் வந்திருக்கிறோம், நீர் தான் ராஜா எங்கள் அடைக்கலம் சுவாமி. திருமணம் நடக்காத பிள்ளை திருமணம் நடத்தி கொடுங்க, குழந்தை ஏதாவது பிள்ளைங்களை குழந்தை பாக்கியத்தை நீங்கள் கட்டடுங்க சுவாமி. அப்போ வீடு வாசல் இல்லாத வீடு வாசல் ஏற்படுத்தி கொடுங்க ராஜா. சமாதானம் இல்லாத குடும்ப சமாதானம் கட்டடுங்க ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. ஆண்டவர் ஒவ்வொரு மீதும் உடைய வல்லமை இறந்துங்க நன்றி சுவாமி. நீர் தான் இதை அடைக்கலம் சுவாமி. என்னோட ஜபத்தை கேட்டது நன்றி, பதில் கொடுத்தமக்கு நன்றி.
இந்த இயேசு கிறிஸ்து ஜெபம் கேட்டு ஜீவன் நல்ல பிள்ளை.
செய்தி கேட்ட அனைத்து தேவ பிள்ளைகளும் இந்த ஊழிய இயேசு கிறிஸ்து குணமாக்குற ஊழியங்களுக்கு ஜெபித்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களோடு பேசும்போது இந்த ஊழியத்தை நீங்கள் தாங்குங்க. பெத்தேல் சோசியல் ட்ரஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அந்த ட்ரஸ்ட்டு ஆரம்பிச்சிருக்கிறேன். ஒரு நீங்களும் இந்த ஊழியத்தை தாங்குங்க. சிறு பிள்ளைகள் ஊழியம் ஒரு சத்தியம் அறிவிக்கப்படணும், சத்தியம் அறிவிக்கப்படுகிறது. ஏழை எளிய ஜனங்களுக்கு இன்றைக்கு நாங்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ஊழியத்தை தாங்குங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.